ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஒரு குட்டியான ஃப்ளாஷ்பேக் சொல்லட்டுமா? மாங்காய் சீசன் வந்தாலே ஸ்கூலுக்கு ஒரு பாக்ஸில் உப்பு மிளகாத்தூள் போட்டுட்டு எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா? நான் பண்ணியிருக்கேங்க இந்த வேலையை, நீங்களும் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு டெம்டிங்கான சட்னி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், மாங்காய் சட்னி. இது வந்து புளிப்பு பிடிக்கிறவங்களுக்கும் சரி, ப்ரெக்னென்சி டைமில் வந்துட்டு புளிப்பாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிற கர்ப்பிணி பெண்களுக்கும் சரி, இது ஒரு நல்ல சூப்பர்பான சட்னிங்க. அதுவும் சுட சுட நாலு இட்லியோட இந்த மாங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போதுங்க செம்ம சூப்பராக இருக்கும். மாங்கான்னு சொல்லும் போதே உங்கள் வாயில் எச்சி ஊறுறது எனக்கு தெரியுது. பாருங்கள், இந்த சூடான இட்லியோட பஞ்சு போல் இருக்குது பாருங்கள் இட்லி. அப்படி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு ஹாஃப் மாங்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் எடுத்திருக்கேன். எட்டு பல் பூண்டு, எட்டு வரமிளகா, ஒரு சின்ன புளி புளி வந்து ஒரு துண்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த சட்னியை வந்து நம்ம வந்து அரைக்க தாங்க போகிறோம். எல்லாத்தையுமே பச்சையாக தான் அரைக்க போகிறோம், எதையும் வதக்க போகிறது கிடையாது. இது எப்படி அரைச்சிட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது எட்டு பல் பூண்டு, வரமிளகாய் எட்டு வந்து இதில் ஜாரில் ஆட் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான். இந்த வெங்காயத்தையும் இதோட ஆட் பண்ணியிருக்கேன் நான். எல்லாத்தையுமே இதை ஒன்றா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். மாங்காவை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலையையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் உப்பும் நான் மிளகாத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை வந்து நம்ம அரைச்சி இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அதோட கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் தாளித்து போட்டிருக்கேன். தாளிப்பு பிடிக்கிறவங்க இதை தாளிச்சிக்கலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாங்காய் சட்னி ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். கண் கண்டிப்பாக இந்த மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே ஒரு தடவையாவது இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends.